குன்றத்தூர் சிறுகளத்தூரில் சுந்தரர் அப்பர் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் ஐயப்ப விளக்கு பூஜை. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே உள்ள சிறுகளத்தூர் கிராமம் திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு வல்லப கணபதி ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப பக்த சபை மற்றும் சுந்தரர் அப்பர் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் ஐயப்ப விளக்கு பூஜை மற்றும் ஐயப்பன் பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன், இந்து முன்னணியின் சென்னை மாநகர செயலாளர் எஸ் எஸ் முருகேசன், காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் கிருபானந்தன், குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் அருண் மற்றும் அருள்மிகு வல்லப கணபதி ஆலயத்தின் நிர்வாகி பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுந்தரர் அப்பர் திருப்பணி அறக்கட்டளையின் நிறுவனர் திருப்பணி அடிகளார் சிவபித்தன் உன்னிகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலில் ஐயப்ப விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி மந்திரங்கள் படித்து குங்கும அர்ச்சனை செய்து தீப ஆராதனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஐயப்பன் பூஜை நடைபெற்றது. இதில் விநாயகர், சுவாமி ஐயப்பன், முருகப்பெருமான் திருவுருவ படங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மலர் மாலைகள் அணிவித்து அவல் பொறி, கடலை, பலவிதமான பழங்கள், பஞ்சாமிர்தம், உணவு பிரசாதங்கள் வைத்து சிறப்பு பூஜையுடன் ஐயப்ப பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடி ஐயப்ப பூஜையில் ஈடுபட்டனர். ஐயப்பன் பூஜையின் இறுதியில் பதினெட்டு படிகளில் கற்பூர தீபம் ஏற்றி பதினெட்டு படிகளுக்கான பாடல்களை பாடி ஐயப்பன் பூஜை மகா தீப ஆராதனையுடன் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஐயப்ப பூஜையில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள், கிராம மக்கள், ஊர் பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஐயப்ப விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் அருள்மிகு வல்லப கணபதி ஆலயத்தின் நிர்வாகி பெருமாள் ஊர் மக்கள் சார்பில் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார். ஐயப்ப விளக்கு பூஜையை முன்னிட்டு சிறுகளத்தூர் ஊரின் எல்லையில் இருந்து ஐயப்பன் பூஜைக்கான விளம்பர பதாகைகள், வண்ண கொடி, விளக்குகள் அமைத்து ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது.
ஆதி காலம் தொட்டு வந்த மதமது ஓதி ஓதோ பெற்ற தாய் பெற்ற தாயை பிறந்த மக்கள் வெறுப்பதும் உண்டோ? உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ?
ஜோதி தினகரன் ஜோதி அந்தியில் ஜோதி அனைத்திலும் ஜோதி.
ஜோதி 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 அருள். நம்ம வலதுகை பக்கமாத்து பிள்ளையார் நம்ம வலதுகை பக்கமாக நடத்துவோமா? விநாயகர் மஞ்சள் பூஜை பிள்ளையார்.
பரமேஸ்வரன், இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர். குன்றத்தூர் ஒன்றியம் சிறுகளத்தூரில் இருக்கக்கூடிய வீர வல்லப கணபதி ஆலயத்தில் ஐம்பத்தி நாலு சுமங்கலிகள் பூஜை இன்றைக்கு நடைபெற்றது. இந்த பூஜை வந்து பெண்கள் முழுக்க முழுக்க பெண்களை நடத்தக்கூடிய அந்த பூஜை. இது வந்து நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், மாங்கல்யம் பலம் பெற வேண்டும், குடும்ப குடும்பத்துல எந்த கஷ்டங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து எல்லா காரியங்களும் மங்களகரமாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும், குழந்தையுடைய படிப்பு நல்லா இருக்கணும், அதே மாதிரி கணவன் நல்ல ஒழுக்கத்தோடு பண்போடு வளர வேண்டும் என்பதற்காக இந்த பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த வீர வல்லபபாய் கணபதி அந்த ஆலயத்திலே இன்றைக்கு இந்த திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த விளக்கு பூஜைகள் தாராளமாக பெண்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த விளக்கு பூஜைக்கு நம்ம உன்னிகிருஷ்ணன் அவங்க வந்து அதுக்கான ஏற்பாடுகளை முழுக்க அவங்க கொடுத்திருந்தாங்க. நம்ம மாவட்ட மாநகரத்திலிருந்து எஸ் எஸ் முருகேசன்ஜி, கிருபானந்தா இந்த திரு காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய துணைத் தலைவர் அவங்க, அது மாதிரி பெருமாள் நம்ம வந்து குன்றத்தூர் ஒன்றியத்துடைய பொறுப்பாளர், இவங்க எல்லாருமே கலந்துகிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து முழுமையா வந்து ஒத்துழைச்சாங்க. எல்லா தாய்மார்களும் வெற்றிகரமாக வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு வெற்றி அடைய வச்சது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த திருவிளக்கு பூஜையானது எல்லா கிராமத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள். அந்த மாதிரி நடக்கும்போது அந்த ஊர் சிறப்பாகவும் ஊர் சுபிட்சமாகவும் ஊர்ல எந்த மக்கள் எல்லோரும் நல்லவராய் வாழ்வாங்க, ஊர் நலம் பெறும், ஊர்ல வந்து அமைதி சாந்தி கிடைக்கும். அதுக்காக அந்த பெண்கள் ஒன்றாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுகோள் வச்சுக்கோம். இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வீடுகள்ல வந்து வாரத்துல ஒரு நாளைக்கு கூட்டு பிரார்த்தனை நடத்தணும். ஒவ்வொரு வீட்லயும் நடத்தும் போது நம்ம பெண்கள்கிட்ட வந்து ஜாதி மாதிரி அரசியல் எந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம வந்து அவங்க ஒற்றுமையாக இந்த விளக்கு இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை நடத்தும் போது அந்த குடும்பம் சுபிட்சம் நடக்கிறது மட்டும் இல்ல, அந்த குடும்பத்துல வந்து ஏதாவது தீய சக்திகள் கெட்ட சக்திகள் இருந்தா கூட அவையெல்லாம் அகன்று அந்த குடும்பத்துக்கு அமைதி சாந்தி ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த கூட்டு பிரார்த்தனை. பல ஊர்களில் இந்த கூட்டு பிரார்த்தனை நடத்துற அந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடந்திருக்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. பல்வேறு கஷ்டங்கள் பல்வேறு பிரச்சனைகளா இருக்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தீர்ந்துக்கு வீட்டுல வந்து நல்ல அமைதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய நம்பிக்கையை சொல்லியிருக்காங்க. அல்ல இந்த கூட்டு பிரார்த்தனையும் இந்த ஊர்ல வந்து சிறுகளத்தூர்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்னாக சேர்ந்து நடத்துவதற்கான அந்த மாதிரி முயற்சிகள் ஏற்பாடுகள் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுடைய விண்ணப்பத்தை நாங்கள் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறோம்.
ஓம் ஓம் கணபதி கிருஷ்ண கணபதி. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
கணபதே கணபதே கணபதே, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றாரே. ஓம் சபரிமலை சாஸ்தாவே.
வேல் வேல் வேலவனே வேலாயுதா, வேதனைகள் தீருமையா வேலாயுதா.
சரண கணேசா.
கணேச சரணா சரண கணேசா. வெற்றி வேலன் காவடி, வீரவேலன் காவடி.
வெற்றிவேல் காவடி, வீரவேல் காவடி.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சாஸ்தாவே, தாயே, ஓம் சுவாமியே. கன்னிமூல கணபதி பகவான் அவள் தாண்டவனே, குருவட்டமே. நெய் அபிஷேகம் சாமியே.